அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் N.S. Nithya. நான் இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். இந்த கதைக்கே ஒரு கதை இருக்குது. நான் எம்காம் படிச்சிட்ருக்கும்போது செகண்ட் இயர் எக்ஸாம் எழுத போனேன். போஸ்ட்மேன் வீட்டுக்கு வந்து, என்னம்மா கதை எழுதுகிற பழக்கம்லாம் இருக்கா, அதெல்லாம் எழுதி அனுப்புவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி உங்களோட கதை வந்து ஒரு வார மலரில் பிரசுரமாயிருக்கு, பெண்கள் மலரில், அதுக்கான பரிசு தொகை கொடுக்க தான் நான் வந்தேன், உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த வாரம் தான் எழுதி அனுப்பினேன். அந்த எழுதி அனுப்பின நாலு நாளிலேயே அந்த கதை இந்த புத்தகத்தில் அச்சடிக்கப்பட்டு வெளிவந்துச்சு. எனக்கு பரிசாக அப்போது 2007இல் 100 ரூபாய் அனுப்பப்பட்டது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த கதையை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கதையோட பேர் முகூர்த்த நேரம். காலையில் திருமணம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள் கல்லூரி படிப்பை முடித்த சுஜி. அவளின் தாய் இறந்து 8 வருடங்கள் ஓடிவிட்டது. இவளின் ஒரே அண்ணனும் விருப்ப திருமணம் செய்து கொண்டு தனி குடித்தனம் போய்விட்டான். வீட்டில் அவளும் தந்தையும் தான். திருமணத்திற்கு வந்திருந்த அனைவரும் நன்கு தூங்கிக் கொண்டிருந்தனர். இவளுக்கு மட்டும் தூக்கம் வரவில்லை. லைட் லேம்ப் வெளிச்சத்தில் கடிகாரத்தை பார்த்தாள். மணி 4. எல்லோரையும் எழுப்பிவிட்டு தானும் எழுந்து திருமணத்திற்கு தயாரானாள். சுஜி பட்டு சேலையை கட்டுவது இதுதான் முதல் முறை. எல்லோரும் சுஜியின் அழகை கண்டு ரசித்தனர். சீர்வரிசை தட்டை எடுத்துக்கொண்டு மற்றவர்களோடு அவளும் அறையிலிருந்து வெளிப்பட்டாள் தன் தந்தையின் மறுமணத்திற்கு. இந்த கதை வந்தோன்னே எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க, சந்தோஷப்பட்டாங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதை நான் பொக்கிஷமாக பாதுகாத்துட்ருக்கேன். இந்த கதையை பத்திரமா வச்சுருக்கேன். எனக்கு வந்து இந்த 100 ரூபாய் அந்த வந்த அந்த பில்லு கொடுப்பாங்களே அஞ்சலகத்துலேருந்து, அதையும் நான் வந்து எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுருக்கேன். அது உங்கள் பார்வைக்கு. நன்றி, வணக்கம்.